Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கேரளா chamanthi recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியில் நம்ம தேங்காவும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்கிறோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. நீங்கள் இன்னும் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் Snehajayaraj_official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு தேங்காவை முழுசாக பயன்படுத்தியிருக்கிறேங்க. நம்ம சம்மந்தி செய்ய என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருந்த தேங்காவை இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி உரிச்சு வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட பயன்படுத்தலாங்க. ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா வருங்க. அடுத்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு சின்ன சைஸ் புளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் வச்சு சம்மந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் எண்ணெய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாயை இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. நீங்கள் மிளகாயை வறுக்கிறதுக்கு பதிலாக சுட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ மிளகாய் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நல்லா வறுபட்டுடுச்சு, எடுத்துக்கலாங்க. சம்மந்திக்கு தேவையான பொருட்களை அரைக்க நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, புளி சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த டிஷ்ல நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காமலே நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா கொர கொரப்பாக இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து உருண்டை செஞ்சு வச்சா சம்மந்தி ரெடிங்க. ஏதாச்சும் ரெசிபி தேவைன்னா என்ன ரெசிபி தேவைன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. சம்மந்தியை ஃப்ரிட்ஜில் வச்சு மூன்று நாட்கள் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. சுவையாக இருக்குங்க. இதை நம்ம ட்ராவல் டைமில் யூஸ் பண்ணலாங்க. இதை சைடிஷ்ஷாக கூட பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
சம்மந்தியை சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து இருக்கிற அளவுக்கு தாராளமாக நாலு பேர் சாப்பிடலாங்க. இந்த மாதிரி சம்மந்தியை எடுத்து சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Snehajayaraj_official சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.